நம் வாழ்க்கையில் இந்த ஏழு முக்கியமானவற்றை நாம் கடைப்பிடிப்பதன் மூலம் முன்னேற முடியும். ஒன்று, வறுமையிலும் உதவி செய்யும் குணம். நாம் வறுமையில் வாழ்ந்தாலும் நம்மிடம் இருக்கிறதுல அடுத்தவர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டும் என்ற குணம் இருப்பது நம்மை நல்வழிப்படுத்தி வெற்றிக்கு அழைத்து செல்லும். இரண்டு, தோல்வியிலும் விடாமுயற்சி. நாம் தோல்வி அடைந்து விட்டோம், இனிமே நான் அதை செய்ய மாட்டேன் என்று ஒதுங்கிவிடாமல் எடுத்த செயலை வெற்றி பெறும் வரை செய்வது. மூணு, ஏழ்மையிலும் நேர்மை. நீங்கள் ஏழையாக இருந்த போதிலும் அடுத்தவர்களின் பொருளின் மீது ஆசை கொள்ளாமல் இருப்பது. நான்கு, செல்வத்திலும் எளிமை. உங்களிடம் எவ்வளவு செல்வம் கொட்டி கிடந்தாலும் திமிராக நடந்து கொள்ளாமல் அனைவரையும் அரவணைத்து செல்லும் பக்குவம் படைத்தவராக இருக்க வேண்டும். ஐந்து, கோபத்திலும் பொறுமை. உங்களுக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வரும்போதும் அதை பொறுமையுடன் கையாளும் பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆறு, துன்பத்திலும் துணிவு. நீங்கள் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் செய்யும் செயலை துணிவுடன் கையாளும் திறனை வளர்த்துக்கோங்க. ஏழு, பதவியிலும் பணிவு. நீங்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அடிப்படை தொழிலாளர்களை மதித்து நடக்க மதித்து நடக்கும் பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த மேலே சொன்ன ஏழு முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் கடைப்பிடிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சுலபமாக வெற்றி அடைய முடியும்.